நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 9, இறைவார்த்தைகள் 51 தொடக்கம் 56. இயேசு விண்ணேற்றம் அடையும் நாள் நெருங்கி வரவே எருசலேமை நோக்கி செல்ல தீர்மானித்து தமக்கு முன் தூதர்களை அனுப்பினார். அவருக்கு இடம் ஏற்பாடு செய்வதற்காக அவர்கள் சமாரியருடைய ஓர் ஊருக்கு போய்ச் சேர்ந்தார்கள். அவர் எருசலேம் செல்லும் நோக்கமாயிருந்ததால் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய சீடர்கள் யாக்கோபும் யோவானும் இதைக் கண்டு, ஆண்டவரே, வானத்தில் இருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா? இது உமக்கு விருப்பமா என்று கேட்டார்கள். அவர் அவர்கள் பக்கம் திரும்பி அவர்களை கடிந்து கொண்டார். பின்பு அவர்கள் வேறு ஓர் ஊருக்கு சென்றார்கள். சிந்தனை. இயேசு வரவிருக்கும் தமது பாடுகள், சாவு, உயிர்ப்பு பற்றி இரண்டாம் முறையாக தம் சீடர்களுக்கு அறிவித்து சிறிது நேரத்தில் ஜெருசலேம் செல்ல தீர்மானித்து என்று வாசிக்கின்றோம். இந்த வார்த்தைகள் ஆழமாக சிந்திப்பதற்கு எம்மை அழைக்கின்றன. முதலாவதாக, பழைய ஏற்பாட்டிலே எருசலேம் மிருகங்கள் பலியிடப்படுகின்ற ஓர் இடமாக இருந்து வந்தது. இது இறுதியாக நடைபெறவிருக்கும் இயேசுவின் பலிக்கு முன்னடையாளமாகவும் உள்ளது. உலகின் பாவங்களை போக்கும் செம்மறியாக வந்தவரே இயேசு கிறிஸ்து. எம் எல்லோரின் பாவங்களுக்காகவும் அவர் கொல்லப்படவிருக்கின்றார். தமது இறுதி முடிவு என்ன என்பதும் அதற்காக தாம் எவ்வளவு துன்பப்பட வேண்டும் என்பதும் இயேசுவுக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. தமது துன்பங்களும் சாவும் நெருங்கி வருகின்ற போது இயேசு தமது மனித தன்மையிலே உறுதி கொண்டவராக தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்ற முன்வருகிறார். இயேசு எப்போதும் தந்தையின் விருப்பத்தையே நிறைவேற்றினார் என்பது உண்மை. ஆனால் அவரது மனித தன்மையின் உறுதிப்பாடு சிறிது சிறிதாக தெளிவாக தெரிந்தது. மெதுவாக வெளிப்பட்ட அவரது மனிதத்தன்மை அவரது துணிவாகும்.
ஆன்மீக துணிவு என்பது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி. அது ஒருவரை தியாக வாழ்வுக்கு இட்டுச் செல்லுகின்ற தந்தையின் விருப்பத்தை ஏற்றுக்கொள்ள உதவுகின்றது. எமது பாவத்துக்கு உட்பட்ட மனித இயல்பு பலியாகுவதை தவிர்க்கவே செய்கிறது. வாழ்க்கையிலே முரண்பாடுகளையும் துன்பங்களையும் தவிர்த்து இலகுவான வாழ்வை மேற்கொள்ளவே முயலுகின்றது. ஆகவே எதிர்காலத்தில் துன்பங்களை நேருக்கு நேர் சந்திப்பது பயம் கொள்வதற்கான சோதனையை உண்டு பண்ணுகின்றது. அந்த பயத்தை வெற்றி கொள்வதற்கு துணிவு வேண்டும். இயேசுவின் பாடுகள் நெருங்கி வர பயம் கொள்வதற்கான சோதனையும் பலமாக வளரும். ஆனால் இயேசுவில் துணிவு என்ற அருளே வெளிப்பட்டது. இயேசு தமது வாழ்வை பலியாக்க எருசலேம் போவதற்கு முடிவெடுத்தார் என்பது மட்டுமல்ல, அவ்வாறு செல்வதற்கான உறுதியும் பூண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த உறுதியான முடிவில் தளம்பல் இருக்கவில்லை. தந்தையின் திருவுளம் பற்றி சந்தேகம் கொள்ளவில்லை, உதாசீனப்படுத்தவில்லை, பயமும் கொள்ளவில்லை. அவருடைய முழுமையான தியாக அன்பு எல்லோருக்கும் அறியக்கூடியவாறு வெளிப்பட்டது. இரண்டாவதாக, இயேசு அவ்வாறு உறுதியாக தீர்மானம் எடுப்பதற்கு காரணம் அவருடைய சீடர்களாவர். அவர்களுக்கு துணிவு வேண்டும். எனவே எருசலேமில் நடக்க இருப்பவை பற்றி இயேசு சொன்னபோது அதை அவர்கள் கேட்டார்கள். அத்தோடு இயேசு கொண்டிருந்த தளராத உறுதிப்பாட்டையும் அவர்கள் நேரடியாக கண்டார்கள். இதன் மூலம் அவர்களும் பயத்தை வெற்றி கொள்ள தூண்டப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டார்கள். ஆயினும் இந்த துணிவை அவர்கள் தூய ஆவியாரை பெற்ற பின்னரே அடைந்தார்கள் என்பதும் நோக்கத்தக்கது. நாம் ஏன் பயம் கொள்ளுகின்றோம் என்பதற்கான காரணங்களை இன்று சிந்திப்போம். துன்பங்கள் தான் காரணம் என்றால் அதனை சீர் செய்ய வேண்டும். ஆனால் அந்த துன்பங்கள் நாம் சுமக்க வேண்டுமென்று ஆண்டவர் விரும்பினால் நாம் அதனை சுமக்க துணிவு கொள்ள வேண்டும். அவ்வாறான சிலுவைகளை நாம் அணைத்து கொள்ளும் போது அவை மாபெரும் சக்தியாக அருளாக மாற்றமடையும். எம்மில் துணிவை வளர்த்து கொள்வோம். இயேசு கொண்ட துணிவு நாமும் துணிவு கொள்ள தூண்டுதலாக அமைவதாக.
செபம். ஆண்டவரே, நாம் சுமக்க வேண்டும் என்ற சிலுவைகளை விருப்பத்தோடு சுமந்து கொண்டு உம் பின்னே நடந்து வர வலிமையை தாரும். ஆமென்.